ஏன்னா, உண்டாம் குடுத்தாம் இப்படி அக்கரமுத்த பண்ணிட்டு வந்து நிக்கிறியாடா இந்த லட்டர்ல என் பொண்ணு என்ன எழுதி இருக்கிறாளோ அருதாஸ் வாங்கிட்டு போனாரு இன்னும் ஆளையே காணும் உள்ள ஆள் வச்சு படிக்கிறாரோ பையன் தப்பு பண்ணிட்டான்ல நம்ம முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னு வெக்கப்படுறாரு போல் இருக்கு அன்புள்ள அப்பாவுக்கு தம்பி பண்ணது தப்பா இருக்கலாம் ஆனா இந்த குடும்பத்துல யாரும் பொறுப்புள்ளவங்க இல்ல ஒரு வகையில இவன் பண்ணதும் சரிதான் கஷ்டப்பட்டு கொடுத்த வரதட்சணைய கண்ணா வினான்னு செலவு பண்ணிட்டாங்க மிஞ்சி இருக்கிற ஏ நகனிட்ட காப்பாத்துறதுக்கு தம்பி பண்ணின தப்பத்தா நாம சாதகமா பயன்படுத்திக்கணும் எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நான் எழுதி இருக்கிற மாதிரி நடத்துக்குங்க வாடி வதங்கி வருவானா வக்கனையா சாரோட வரான் இதுல ஒரு சௌரியம் இருக்குதுங்க நாளைக்கே உங்க மகனுக்கு கல்யாணம்னு வச்சுக்குங்க அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டு சம்பந்திய மடக்கி வசூல் பண்ணிடுங்க விட்டுறதீங்க ஆக பையன் தொட்டுட்டான் பொண்ணு கேட்டுட்டேன் இத நான் எங்கயோ கேட்டுருக்குறேனே இங்கதான் கேட்டு இருப்பீங்க உங்க ஏன் சார் இங்கள இல்ல அடே

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வாங்கினது கொஞ்சம் இருங்க ஏங்க நாங்க அன்னைக்கு வாங்கின வரதட்சணை அப்படியே திருப்பி கேட்க போறீங்களா அதேதான் சபாஷ் சரியான போட்டி யோ இங்க என்ன வஞ்சி கோட்டை வாலிபம் படத்தையா ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் இது வாழ்க்கை பிரச்சனையா அன்னைக்கு நீ கேட்டு வாங்கல அத அவர் கேக்குறாரு குடு ஆமா நான் இத கூட கேட்க மாட்டேன் ஏன் கேக்குறேன்னா பையன் தொட்டுட்டான் பொண்ணு கெட்டுட்டான் கர்ப்பம் வேற ஆயிட்டா சாதாரண கர்ப்பம் இல்லையா

முயற்சி பண்ணோம் டாக்டர் முடியாதுன்னுட்டாரு அத வேற பண்ணிட்டீங்களா கேட்ட இனிமே நம்ம வீட்டு பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஆ ஒரு நல்ல ஐடியா பேசாம ஆளு அனுக்கு எதாவது ஒரு வேலையை பார்த்தேன் சரன் காசு தருவோமா அது ஓரம் போக பார்த்தா நம்ம தலையிலேயே பூடு ஏத்தி வச்சு கொய்யா பழம் விக்க வச்சிருவா போல இருக்கிற கேங்க அந்த தலையெழுத்து அதுக்கெல்லாம் நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன் அதானே அத்தை யாரு துரும்ப தூணாக்கி தூண துப்பாக்கி யாரையாவது குறி வச்சிருப்பாங்க ஆமா ஆமா என் சின்ன பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த பொண்ணு கொண்டு வர வரதட்சணை பணத்துல என் பொண்ணு கல்யாணத்தை நடத்திடுவேன் நீங்க எங்கயோ போயிட்டீங்க கொண்டார வைக்கிற கொண்டார வைக்கிற யார் நீ பிறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி நாயு சொன்ன சத்தம் கேட்கல வெளியே வந்துப்பா

ஒருவே அருவ சப்போர்ட்டா அறிவேன் என்னடா கத்துறீங்க ஏய் தும்புலு ரோபா இந்த அத்தை உன் கையில ஒண்ணு சொல்லிக்க கேட்டுக்க நாங்க ஓட்டை போட்டி தான் உடங்க சத்தி தான் ஆனா வைக்கிற ஆ ஆ என்ன தெரிஞ்ச மாதிரி பேசுற நீ என்னடா என்ன ஆனா கல்யாணம் பண்ணிருக்கேன் உன்னை பத்தி சொல்லி சொல்லியிருக்கேன் சரி ஆனந்தாச்சு பொண்ணும் புள்ளை உள்ள ஏறி நின்னு சாராயத்தை சுத்தி வாயில விட்டுக்கடா இவங்க மூஞ்சிக்க அரட்டி வரைய யா உங்க இன்னையunga ஆத்தா முக்காலனா பேரிக்கா மூக்கு மேல ஏரிக்க தக்காளி வாங்கி தர தடவி கொஞ்சம் பாத்துக்கன்னு கேக்குறே எப்படிமே பாட்டு ரொம்ப நல்லா பாடுவா இன்னும் ஸ்டாக் நிறைய வச்சிருக்கா அப்ப இங்க வியாபாரம் ஐயோ துடிக்குரது மீசை அடக்கு அடக்கு ஏக்குரது தங்கயில் பாசம் தம்பி இவரே உங்க மச்சானா நல்லா இருக்கா ஒழுங்கா மருவாதியா சொல்லிக்கிறேன் மாப்பிள்ளைய முன்னே உள்ள அனுப்பு இல்ல உன் நெஞ்சில உள்ள மஞ்சாத்தில எடுத்துருவேன் உர புருஷவம் என்ன மெரட் மரியாதையா வெளியில போறீங்களா போலீஸுக்கு போன் பண்ணவா நீங்க சும்மா இருங்கம்மா ஆனந்தம் ஆயிப்போச்சு நாலு பேருக்கு முன்னால் இருக்குன்னு ரசிங்க எல்லாம் மாமா எங்கள உள்ள கூட்டு வாங்க ஆஹ ஆ எல்லாரும் சைலன்ட்டா கழிஞ்ச கட்ட போடுவிங்களா வா கும்பலை உள்ள விட்டுட்டு குமரிக்கிட்டு இருக்கிறத பாரு தேலை எடுத்து இடுப்புல கட்டுவானே இப்ப திரு திருந்து நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க ஆ காலையில பேப்பரை பாத்தீங்களா என்ன நம்ம குடும்ப கஷ்டம் தெரியற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு ஆனா அதுக்கு நீங்க சம்மதிக்கணுமே என்ன சொல்லு இந்த குடும்பத்துக்காக நான் எதை வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் சொல்லு கல்கத்தாவில ஒரு பொம்பளை கையில ஆறு லட்சம் ரூபாயை வச்சுக்கிட்டு ஆம்படியா வேணும்னு அழிச்சுக்கிட்டு இருக்காளா உங்க வசதி எப்படி என்ன கிண்டல் பண்றியா

எல்லாமே போச்சு சின்னவனுக்கு கல்யாணத்தை பண்ணி அவன் கொண்டு வர வரதட்சணை பணத்தை வச்சு நம்ம பொண்ணு கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு நினைச்சிருந்தேன் என் மனக்கோட்டையே இடிச்சுட்டானே மனக்கோட்டைய மட்டுமா இடிச்சான் இப்ப மாடியே இடிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணா மோதரத்தை கொடுங்க அது ஒண்ணு இல்ல பாலிஷ் பண்ணி கொடுக்கலாம்னு எல்லாம் எனக்கு தெரியும் மரியாதியை கீழே போய் போங்க என்னங்க என்னமோ சத்தம் கேக்குதே இருக்காது சும்மா படுத்துக்கையா

அவன் பேசினதுக்கு நான் மட்டும் மாமியாராவும் நீங்க மருமகளாவும் இருந்திருந்தா உங்களை வழக்கு மாத்தாலேயே அடிச்சிருப்பா நீ மருமகளா இருந்தாலே போதும் ஏன்னா நீ எங்கயோ போற இல்ல மாமா ஒரு பேச்சுக்கு சொன்ன அதுவே தப்புமா அத்த உங்க புள்ள வராரு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி விடி வச்சிருங்க ஏண்டா பெத்தவளை விட அந்த வெத்து பையன் உனக்கு வசதிய போயிட்டானா முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு விளையாடுப்பு ஏ நீங்க ரெண்டு பேரும் சொல்ல வேண்டியதானே

தப்பி நூறு கொண்டாந்து விசாரணை இல்லாமலே டாக்டர் உங்க அம்மா பேசுறேன் அவர் அவசர இருக்காரு இங்க அவசரம் கொஞ்சம் கூப்பிடுங்க பேசுறது உடனே வீட்டுக்கு வரணும் விஷயம் விஷயம் உயிர் உயிர் போற போற உடனே வா விஷயமா சோறு உங்க வீட்டு சோறு மனுஷன் துண்ணுவானா

இவங்க வர்ற வரைக்கும் நான் வாசல்ல உட்கார்ந்து இருக்கணுமா பெரியவன் வரட்டும் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு அமைச்சர் என்னவா வாடா வா உன் தம்பி பொண்டாட்டி இல்ல நான் சாப்பிட பருப்பு நெய்யும் போட்டு வச்சிருந்தேன் அவத்தினதும் இல்லாம

அதெல்லாம் விட்டுட்டு அப்பா இப்பொண்ணு அவகிட்ட போய் என்னடா நியாயம் இது எங்க குடும்ப சமாச்சாரம் இதுல ஆயிரம் நடக்கும் நீங்க தலையிடாதீங்க இனிமே நீ கூப்பிட்டா கூட திரும்பி வர மாட்டேன்டா மகனே ஒன்னு சொல்ற மனைவி சொல்லே மந்திரம் மத்ததெல்லாம் தந்திரம் போறா போற நல்ல நல்ல செல்வி உன்னை அடிச்சு அழ வச்சிட்டேன்ல எனக்கு

சில பேர் கேட்டு திருந்துவாங்க சில பேர் பட்டுதான் திருந்துவாங்க இதுல எங்க மூணாவது ரகம் இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் கடல் வத்துறது இப்போ கருவாடத்திங்கிறது இப்போ ஹலோ நான் டாக்டர் தியாகோட மிஸ்ஸ் பெஸ்ரே அவர் இருக்காரா அவர் டியூட்டி முடிஞ்சு மணிக்கு பேட்டரேங்க அப்படியே அவரே இப்போ வீட்டுக்கு வரலியே வீட்டுக்கு வரலியா நான் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நான் இந்த இடத்துலவே வேலை பாக்குறது

அந்த விருதுகளை இனியும் விட்டு வைக்க கூடாது